அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய சுபாவ முகத்தை நாம் கண்ணாடியிலே பார்த்து நம்மை சரி செய்து கொள்ளுகிறது போல, நம்முடைய ஜீவியத்தை வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை சீர்படுத்த சரிப்படுத்துகிற நோக்கத்தில் தான் இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. இந்த இரவு நேர சிந்தனைக்கு என்கிற இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனப்படுமானால் நீங்கள் மற்றவர்களுக்கு இதை அறிமுகம் செய்யுங்கள். சிலுவை பற்றிய காரியங்களை வரிசையாக நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு அதனுடைய பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே இயேசு இப்படியாய் சொன்னார். பூமியிலே வாழ்ந்த காலங்களிலே தம்முடைய சீஷர்களை நோக்கி, மத்தேயு பதினாறு இருபத்தி நாலு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்புகிறவர்களுக்கு இயேசு அன்றைக்கு சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தைகளை சொல்லும்போது இயேசு சிலுவை மரணத்தை அடையவில்லை. அன்றைக்கு நாம் இன்றைக்கு சிலுவையை காண்கிறது போல அன்றைக்கு இருந்தவர்கள் சிலுவையை காணவில்லை. அவர்களுடைய மனதிலே வந்த காட்சியெல்லாம் அன்றைக்கு ரோம அரசாங்கத்திலே குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படுகிற அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை, சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகிற அந்த காட்சிகள் தான். சரித்திரம் சொல்லுகிறது, அந்த காலங்களிலே ஏறக்குறைய முப்பதாயிரம் பேர் இயேசு வாழ்ந்த காலங்களிலே ரோம அரசாங்கத்தினால் சிலுவை மரணத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் வீதிகளிலே ஜனங்கள், குற்றவாளிகள், அவர் அவர்களுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு வீதிகளிலே மரணத்திற்கு நேராக போகிற காட்சிகள் அவர்களுக்கு நினைவுக்கு வரும். இயேசு இந்த வார்த்தைகளை சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்புகிறவன் இதே போல அவன் தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இது பாடு சகிப்பதை குறித்து அல்லது ஆண்டவருக்காக நிந்தை அவமானங்களை சகிப்பதை குறித்து மாத்திரம் அல்ல. இப்படி குற்றவாளிகளாய் விதிக்கப்பட்டு போகிறவர்கள் மரணத்திற்காக போகிறார்கள். அவர்கள் திரும்பி வரக்கூடாத ஒரு வழியை நோக்கி போகிறார்கள். அப்படி மரணத்தை குறித்து எழுதப்பட்ட வார்த்தைகள் தான் இது. ஆனால் அது சரீர பிரகாரமான மர மரணத்தை அல்ல. ஏனால் இதே வசனத்தை லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலே லூக்கா எழுதும்போது ஒரு வார்த்தை கூட சேர்த்து எழுதுகிறார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூணாவது வசனத்திலே, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு, அனுதினமும் சிலுவையை எடுத்துக்கொண்டு கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது. அது சரீர பிரகாரமான மரணத்தை குறிப்பதல்ல. காரணம், நாம் அனுதினமும் சரீரத்திலே மரிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே குறிப்பிட்டிருக்கிற மரணம், அதற்கு மேல் வார்த்தை இருக்கிறது, அவன் தன்னைத்தான் வெறுத்து என்று சொல்லும்போது அது சரீர மரணத்தை அல்ல, நான் என்று சொல்லுகிற தன்னுடைய இச்சைக்கும் ஆசைக்கும் விருப்பத்துக்கும் மரித்து பின்பற்றுகிற குருவுக்கு அல்லது பின்பற்றுகிற எஜமானுக்கு முழுவதுமாய் தன்னை ஒப்பு கொடுத்து அவரை பின்பற்றி வாழ, அவருடைய வழியை பின்பற்ற, அவருடைய ஆசையை நிறைவேற்ற, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற தன்னுடைய வாழ்க்கையை பூரணமாய் ஒப்பு கொடுக்கிறதை குறிக்கிறது. அதுதான் இந்த இடத்திலே தன்னை வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் பின்பற்றுங்கள் என்று இயேசு சொன்னதனுடைய அர்த்தம். பல நேரங்களிலே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றத்தான் நாம் இயேசுவை பின்பற்றுகிறோம். நம்முடைய ஆசை நிறைவேறத்தான் நாம் கர்த்தருடைய வசனத்தை நமக்கு பிரசங்கிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் இயேசு சொன்னார், உங்களுடைய விருப்பம் அல்ல, என்னுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்ற இந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுங்கள். இயேசு சிலுவைக்கு போகும்போது சிலுவை மரணத்தை பேதுரு தடுத்தபோது ஆண்டவர் சொன்னார், என் பின்னாக போ சாத்தானே, நீ மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை நீ சிந்திக்கவில்லை. பல நேரங்களில் இந்த பூமியிலே வாழும்போது நாம் நமக்குரிய காரியங்களை சிந்தித்து நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற, நம்முடைய ஆசையை நிறைவேற்ற பல விதங்களிலே நாம் சிந்திக்கிறோம், பிரயாசப்படுகிறோம். ஆனால் நம்மை கர்த்தர் இந்த பூமியிலே உலக தோற்றத்துக்கு முன்பாக முன்குறித்து தாயின் கருவிலே தோன்றும் முன்னமே நம்மை தெரிந்து கொண்டு கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னமே நம்மை பரிசுத்தம் பண்ணி குறித்த காலத்திலே அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற கழுவி நம்மை மீட்டு ரட்சித்ததனுடைய நோக்கம் இந்த பூமியிலே நாம் வாழுகிற வரைக்கும் தேவனுடைய சித்தத்தை செய்யத்தான். அப்படி செய்கிற காலங்களில் ஒருவேளை அன்றைக்கு அந்த குற்றவாளிகள் எல்லாம் நிந்திக்கப்பட்டது போல, சபிக்கப்பட்டது போல, தூஷிக்கப்பட்டது போல நாம் கேட்கிற பல காரியங்கள் வரலாம். ஆனால் நாம் அனுதினமும் நம்முடைய சுயத்துக்காக நாம் மரித்து நம்மை நாமே வெறுத்து இந்த சிலுவை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்ற நம்முடைய ஜீவியத்தை அர்ப்பணிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல அவருடைய மரணத்துக்குள்ளான மரணத்துக்குள்ளாகி அவரோடு கூட உயிரோடு எழுந்திருக்கிற ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நாம் வெறுத்து சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு எஜமானுடைய அல்லது தேவனுடைய குருவை பின்பற்றுகிற சீஷனைப் போல அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.